அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பதிவில் சுந்தரகாண்ட பாராயணம் 5 நிமிடங்களில் எப்படி நாம் சுந்தரகாண்டத்தை எளிதில் பாராயணம் செய்வது, இந்த சுந்தரகாண்டத்தினுடைய சிறப்பு என்ன, இந்த சுந்தரகாண்டத்தை நாம் பாராயணம் செய்வதால் நமக்கு என்னென்ன பலன்கள் உண்டாகும் என்பதை பற்றி தான் இந்த பதிவினில் நாம் பார்க்கவிருக்கிறோம். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சுந்தரகாண்ட பாராயணம் என்பது மிக மிக சக்தி வாய்ந்தது. அதாவது இந்த சுந்தரகாண்டத்தை தினமும் பாராயணம் செய்தாலே நாம் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். முக்கியமாக மன நிம்மதி என்பது உண்டாகும். எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, அதாவது நவகிரக தோஷமாக இருந்தாலும் சரி, ஏழரை சனி, அஷ்டம சனி, இப்படி எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும், எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலைகள், இக்கட்டான சூழ்நிலைகளாக இருந்தாலும், தீராத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்வதால் அவை அனைத்திற்குமே ஒரு தீர்வு என்பது கிடைப்பதுடன் நல்ல மன அமைதி, மன நிம்மதி என்பது நிச்சயம் உண்டாகும். அதற்காக தான் இந்த சுந்தரகாண்ட பாராயணம். ஆத்மார்த்தமாக யார் ஒருவர் இந்த சுந்தரகாண்டத்தை தினமும் பாராயணம் செய்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயம் தோல்வி என்பதே இருக்காது. ஏனென்றால் அஞ்சனை மைந்தன் anjaneya தோல்வி என்பதே கண்டதில்லை. அவருடைய வீர தீர செயல்களை பற்றி சொல்வதுதான் இந்த சுந்தரகாண்டம். சுந்தரகாண்டத்தை படிப்பதால் எப்பேற்பட்ட துன்பமாக இருந்தாலும் அது நிச்சயம் தீரும். அனுபவ ரீதியாக பலரும் கண்ட உண்மை இது. தினமும் சுந்தரகாண்டத்தை படித்தால் நிச்சயம் நம் வாழ்வில் அற்புதம், அதிசயம் அனைத்தும் நிகழும். ராமாயணத்திலேயே மிகவும் புகழ்பெற்ற பகுதி இந்த சுந்தரகாண்டம். இந்த சுந்தரகாண்டம் என்பது வால்மீகி ராமாயணத்தினுடைய 5வது காண்டமாகும். இதில் உள்ள அனைத்து விஷயங்களுமே மிகவும் சுந்தரமான ரம்மியமான விஷயங்களாகும். சுந்தரகாண்டம் அனுமனுடைய அறிவு கூர்மையையும் வீரத்தையும் சொல் வன்மையையும் அவருடைய பெருமையையும் நமக்கு சிறப்பாக விளக்கி கூறுவதுதான் இந்த சுந்தரகாண்டம். ராமாயணத்தில் உள்ள 6 காண்டங்களில் இந்த சுந்தரகாண்டத்திற்கு மட்டும் எதற்கு இவ்வளவு சிறப்பு, இவ்வளவு முக்கியத்துவம் என்றால், சுந்தரகாண்டம் முழுக்க முழுக்க ஹனுமனுடைய லீலைகளை பற்றி சொல்லப்பட்டுள்ளது. ராமாயணத்தினுடைய மிகப்பெரிய திருப்பம் வருவதற்கு காரணமாக இருந்தவரே ஹனுமன் தான். ஹனுமனினுடைய வீர தீர செயல்களை பற்றி கூறுவதுதான் இந்த சுந்தரகாண்டம். இந்த சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்பவர்களுக்கு நினைத்தது நிச்சயம் நடக்கும். நோய் நொடிகள் எப்பேற்பட்ட தீராத நோய்களாக இருந்தாலும் அது அனைத்தும் நீங்கும். திருமண தடைகள் விலகும். நவகிரக தோஷம், ஏழரை சனி, அஷ்டம சனி பாதிப்புகள் எல்லாம் முழுவதுமாக நீங்குவதற்கும் நல்ல விடிவுகாலம் பிறப்பதற்கும் இந்த சுந்தரகாண்ட பாராயணம் என்பது ஒரு மிக சிறப்பான ஒன்றாகும். பல பெருமைகளை கொண்ட இந்த சுந்தரகாண்டத்தினுடைய சிறப்பை நம்முடைய வாய் மொழியால் அவ்வளவு எளிதில் சொல்லிவிட முடியாது. எண்ணிலடங்காத பலனை கொடுப்பது தான் இந்த சுந்தரகாண்டம். இந்த சுந்தரகாண்டத்தை தினமும் பாராயணம் செய்யும் போது மன தைரியம் என்பது அதிகரிக்கும், மன வலிமை உண்டாகும், நம்முடைய கவலையெல்லாம் அனைத்தும் மறந்து போகும். நல்ல அறிவு, ஆற்றல், புகழ், துணிச்சல், நல்ல ஆரோக்கியம், விழிப்புணர்வு, வாக்கு சாதுரியம் இவை அனைத்துமே நமக்கு சிறப்பாக இருக்க வேண்டுமென்றால் இந்த சுந்தரகாண்ட பாராயணத்தை தவறாமல் யார் ஒருவர் தினமும் செய்கிறார்களோ அவர்களுக்கு இந்த பலன்கள் அனைத்தும் நிச்சயம் உண்டாகும். நம்முடைய லட்சியங்கள் நிறைவேறுவதற்கு மட்டுமல்லாமல் நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் போல் இருப்பது இந்த சுந்தரகாண்ட பாராயணம். இனி பல கோடி பலன்களை தரக்கூடிய இந்த சுந்தரகாண்ட பாராயணத்தை முதலில் நாம் பார்த்துவிட்டு அதன் பிறகு இந்த சுந்தரகாண்ட பாராயணத்தை நாம் எளிமையாக வீட்டில் எவ்வாறு செய்வது, அதன் பிறகு இந்த சுந்தரகாண்ட பாராயணத்தை செய்வதனால் நமக்கு என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் உண்டாகும் என்பதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவினில் பார்க்கலாம். தொடர்ந்து பதிவை ஸ்கிப் செய்யாமல் நீங்கள் முழுவதுமாக கேட்கும்போது தான் இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விஷயங்களுமே புரிய வரும். அந்த 5 நிமிடத்தில் எளிமையாக சுந்தரகாண்ட பாராயணத்தை எவ்வாறு செய்யலாம் என்பதை தமிழ் வரிகளுடன் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும். அதை பார்த்து நீங்களுமே தினமும் தொடர்ந்து சொல்லும்போது எளிமையாக உங்களுக்குமே எளிதில் இந்த சுந்தரகாண்ட பாராயணம் 5 நிமிடத்தில் என்பது நிச்சயம் மனநமாகிவிடும். அதன் பிறகு நீங்களுமே தாராளமாக தினமும் சொல்லி அனைத்து விதமான சகல விதமான நன்மைகளையும் நற்பலன்களையும் நிச்சயம் பெற முடியும். இப்பொழுது அந்த சுந்தரகாண்ட பாராயணத்தை ஸ்க்ரீனில் பார்க்கலாம். ஸ்ரீராம ஜெயம். சுந்தரகாண்டம் என்று பெயர் சொல்லுவார், சுகம் தரும் சொர்க்கம் என்று கருத்தில் கொள்வார். கண்டேன் சீதையை என்று காகுஸ்தனிடம் சொன்ன கருணைமிகு ராமபக்தன் anjaneya பெருமை இது. அஞ்சனை தனையன் அலைகடல் தாண்டவே ஆயத்தமாகி நின்றார் ராமபாணம் போல். ராட்சசர் மனை நோக்கி ராஜகம்பீரத்தோடு ராமதூதனும் விரைந்தே சென்றார். அங்கதனும் ஜாம்பவானும் அனைத்து வானரங்களும் அன்புடன் விடை கொடுத்து வழி அனுப்பினரே. வானவர்கள் தானவர்கள் வருணாதி தேவர்கள் வழியெல்லாம் நின்று பூமாரி பொழிந்தனரே. மைனாக பர்வதம் மாருதியை உபசரிக்க மகிழ்வுடன் மாருதியும் மைனாகத்தை திருப்தி செய்து சுரசையை வெற்றி கொண்டு சிம்ஹிகையை வதம் செய்து சந்தோஷமாய் சமுத்திரத்தை தாண்டியே இலங்கை சேர்ந்தார். இடக்காக பேசி இலங்கையின் தேவதையை இடக்கையால் தண்டித்தவன் இதயத்தை கவர்கின்றார். அழகான இலங்கையில் அன்னை ஜானகியை அங்குமிங்கும் தேடியே அசோக வனத்தில் கண்டார். சிம்சுபா மரத்தடியில் ஸ்ரீராமனை தியானம் செய்யும் சீதா பிராட்டியை கண்டு சித்தம் கலங்கினார். ராவணன் வெகுண்டிட ராட்சசியர் கலங்கிட வைதேகி மகிழ்ந்திட வந்தார் துயர் துடைக்க.
கணையாழியை கொடுத்து ஜெயராமன் சரித்தம் சொல்லி சூடாமணியை பெற்ற சுந்தர anjaneya அன்னையின் கண்ணீர் கண்டு அரக்கன் மேல் கோபம் கொண்டு அசோகவனம் அழித்து அனைவரையும் ஒழித்தார். பிரம்மாஸ்திரத்தினால் பிணைத்திட்ட anjaneya பட்டாபிராமன் தன் பெருமையை எடுத்துரைக்க வெகுண்ட இலங்கை வேந்தன் வையுங்கள் தீ வாளுக்கென்றான். வைத்த நெருப்பினால் வெந்ததே இலங்கை நகர். அரக்கனின் அகந்தையை அழித்திட்ட அனுமனும் அன்னை ஜானகியிடம் அனுமதி பெற்றுக்கொண்டார். ஆகாய மார்க்கத்தில் anjaneya தாவி வந்தார். அன்னையை கண்டுவிட்ட ஆனந்தத்தில் மெய் மறந்தார். ஆறாத சோகத்தில் ஆழ்ந்திருந்த ராமனிடம் கைகூப்பி கண்டேன் சீதையை என்றார். வைதேகி வாய்மொழியை அடையாளமாக கூறி சொல்லின் செல்வன் anjaneya சூடாமணியை அளித்தார். மனம் கனிந்த மாருதியை மார்போடு அணைத்த ராமர் மைதிலியை சிறை மீட்க மறுகணம் சித்தமானார். ஆழ்கடலில் அற்புதமாய் அணைக்கட்டி படைகள் சூழ அனுமனும் லக்குவனும் உடன்வர புறப்பட்டார். அழித்திட்டார் ராவணனை, ஒழித்திட்டார் அதர்மத்தை. அன்னை சீதாதேவியை சிறை மீட்டு அடைந்திட்டார். அயோத்தி சென்று ராமர் ஜகம்புகழ் ஆட்சி செய்தார். அவனை சரணடைந்தோருக்கு அவரருள் என்றும் உண்டு. எங்கெங்கு ரகுராமன் கீர்த்தனமோ அங்கெல்லாம் கரம் குவித்து மனம் உருகி கண்களில் நீர் சொரிந்து ஆனந்தத்தில் மூழ்கி கேட்கும் பரிபூர்ண பக்தனே ஸ்ரீ anjaneya, உன்னை பணிகின்றோம் பலமுறை, உன்னை பணிகின்றோம் பலமுறை. ஸ்ரீராம ஜெயம். இனி இந்த சுந்தரகாண்டத்தை எப்படி பாராயணம் செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம். தினமும் காலையில், அதாவது அதிகாலை வேளையில் உங்களுடைய நித்திய அனுஷ்டானங்களை எல்லாம் முடித்துக்கொண்டு உங்களுடைய பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வைத்து, நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்றி வைத்து ஒரு அமைதியான இடத்தில் இந்த சுந்தரகாண்டத்தை நீங்கள் பாராயணம் செய்ய துவங்க வேண்டும். அதற்கு முன்பாக ஒரு செம்பில் நீரை வைத்து கொண்டு, அதாவது உங்களுக்கு நிவேதனமாக எதுவும் செய்ய இயலவில்லை என்றாலும் ஒரு செம்பில் நீரை வைத்து, சுத்தமான நீரை வைத்து அருகில் ஒரு விரிப்பு அல்லது ஒரு பலகை அல்லது மனை ஒன்றை வைத்து அதற்கு பிறகு நீங்கள் இந்த சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்ய வேண்டும். எதற்காக பலகை அல்லது விரிப்பு என்றால், எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் நிச்சயம் anjaneya பிரசன்னப்படுவார். அதற்காக தான் அந்த பலகை அல்லது விரிப்பு. இப்படியாக உங்களுடைய பூஜை அறையில், அதாவது ஒரு சுத்தமான இடத்தில், அமைதியான இடத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்ய துவங்குவது சிறப்பானதாக இருக்கும். முதன் முதலில் இந்த சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்ய துவங்குபவர்கள் நவமி அன்றைய நாளில் துவங்குவது மிக சிறப்பானதாக இருக்கும். அன்றைய நாளில் ஸ்ரீராமருக்கு ஒரு துளசி மாலையை சாற்றி, Anjaneyarukku வெண்ணெயை நிவேதனமாக வைத்து வடைமாலை சாற்றி இந்த சுந்தரகாண்டத்தை நீங்கள் பாராயணம் செய்ய துவங்குவது என்பது மிக அற்புதமான பலன்களை உங்களுக்கு தருவதாக அமையும். இனி இந்த சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வதால் நமக்கு என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் கிடைக்கும் என்பதை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். ராமாயணத்தினுடைய மிக முக்கியமான திருப்புமுனையே இந்த சுந்தரகாண்டம்தான். சீதாதேவியை பிரிந்து துக்கம் தாழாமல் நம்பிக்கை இழந்து செய்வதறியாமல் ஸ்ரீராமன் இருந்தபோது அனுமன் சீதாதேவியிடமிருந்து கொண்டு வந்து கொடுத்த கணையாழி ஸ்ரீராமபிரானுக்கு பெரும் நம்பிக்கை அளித்தது. ஸ்ரீராமருக்கே அனுமனுடைய வலிமை எப்படி நம்பிக்கை தந்ததோ அதை போல நம்பிக்கையுடன் யாரெல்லாம் இந்த சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக ஸ்ரீராமனுடைய அருளுடன் கூடிய அனுமனுடைய அருளாசியும் நிச்சயம் உண்டாகும். அன்பு நேயர்களே, இந்த சுந்தரகாண்ட பாராயணம் 5 நிமிடம் என்று சொல்லிவிட்டு பதிவு 10 நிமிடங்களுக்கு மேல் ஆகிறது என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. ஏனென்றால் சுந்தரகாண்ட பாராயணம் என்பது 5 நிமிடம்தான். சுந்தரகாண்ட பாராயணத்தினுடைய சிறப்பு, அது பாராயணம் செய்யும் முறை, இதையெல்லாம் முதல் முறையில் நீங்கள் கேட்கும்போது முழுவதுமாக கேட்டுவிட்டு அதன் பிறகு தினமும் அந்த சுந்தரகாண்ட பாராயணம் வரிகளுடன் நான் கொடுத்திருக்கிறேன் அல்லவா, அதை தினமும் நீங்கள் சொன்னாலே நிச்சயமாக உங்களுக்கு ராமாயணத்தையே முழுவதும் பாராயணம் செய்த பலனும் ராமனுடைய அருளும் அனுமனுடைய அருளாசியும் நிச்சயம் உண்டாகும். அன்பு நேயர்களே, பயனுள்ள இந்த பதிவை அனைவருக்கும் நீங்கள் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்குமே ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.